தமிழனவேந்தர் அண்ணன் ஜான் பாண்டியன் இருந்து டாக்டர் கிருஷ்ணசாமியில இருந்து இன்னும் எங்கள் சமூகத்தில் இருக்கிற ஏனைய தலைவர்கள் இதுவரைக்கும் என்றாவது ஒரு நாள் பொது மேடைகள்லேயோ இல்லை பொது இடங்கள்லேயோ ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து குறை சொல்லியிருக்காங்களா? நீங்கள் கொஞ்சம் சில விஷயங்களை துரோக வழக்கு போடணும்னு செளத்திரி சொல்கிறாரு.
தேச உள்ள
அப்போ ஓ மேலே என்ன நாங்கள் வழக்கு போடணும்? காவல்துறை அவர் மேலேயும் தேச துரோக வழக்கு போடட்டும், செளத்திரி மேலேயும் வந்து தேச துரோக வழக்கு.
என்ன போட
மிகப்பெரிய ஒரு வருத்தம் அப்படின்னா, இன்னைக்கு அந்த சமூகத்தை சார்ந்த அண்ணன் கதிரவன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை அண்ணன் சுரேஷ் தேவராக இருக்கட்டும், இல்லை சரவண தேவராக இருக்கட்டும், அண்ணன் திருமாறன்ஜியாக இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற பேர் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், மகாராஜன் அண்ணா இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற பேர் இருக்கீங்க. ஆரம்ப காலகட்டங்கள்லேயே இதை வந்து தம்பி நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் பேசுகிற விஷயம் இது நாளைக்கு வந்து நம்ம சமூக தலைவர்கள் வந்து இந்த மாதிரி பேசிட்டாருன்னா அது வந்து நல்லது இல்லாமல் போயிடும் அப்படின்னாலும் அன்றைக்கே ஏன் கண்டிக்க தவறு? நீங்கள்
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, குறிப்பாக மறவர் சமூகத்தை நேசிக்கக்கூடிய நண்பர்கள், சகோதரர்கள் இந்த காணொலியை பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்தையும் பதிவு செய்யுங்க. அதாவது தனக்கு வகுறு வலிக்கும் போது வலிக்குதுன்னு கத்துறதும், அடுத்தவனுக்கு வகுறு வலிக்கும் போது அதை பார்த்து ரசிக்கிறதும் இருக்கக்கூடாது. நம்ம கூட இருக்கிறான், நம்ம கூட பழகுறான், அவனுக்கும் எது நடக்கக்கூடாது, அவனுக்கு ஒன்றுனா நம்மளும் உறுதுணையாக நிற்கணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாருக்குமே வேணும், எல்லா சமூகத்திற்குமே வேணும். இந்த கருத்தை நான் ஏன் பதிவு செய்கிறேன் அப்படின்னா, அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்களை கைது செய்ய கோரி அந்த சமூகத்தை சார்ந்த எண்ணற்ற இயக்கங்கள், கட்சிகள் வந்து தொடர்ந்து போராட்டம், ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு வரீங்க. அந்த சமூகம் சார்ந்த இயக்கங்கள், கட்சிகள் அதை முன்னெடுப்பதை நான் வந்து கண்டிக்கலை, அதை பற்றி நான் கேள்வியும் கேட்க விரும்பலை. ஏன்னா நீங்கள் அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், உங்களோட குரலை வந்து கண்டிப்பாக நீங்கள் கொடுப்பீங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் செளத்திரி கைது செய்ய வேண்டும் என்று சொல்வதை வந்து சொல்கிறத வந்து நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா இந்த பிரச்சனைக்கு மூல காரணம், முதல் காரணம் சௌத்ரின்ற நபர் தான். சௌத்ரின்ற நபர் இந்த சமூகத்திற்கு உள்ள ஊடுருவினதுக்கு பிறகு தான் இது போன்ற சிக்கல்கள் வந்து தொடங்கிட்டு இருக்கு. குறிப்பாக ஒரு மூன்று பேர் நம்ம பல முறை சொல்லிட்டோம். குறிப்பாக சொல்லணும்னா சௌத்ரின்ற ஒரு நபர், நான் தேசிய தலைவர் என்ற படம் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத முத முதல்ல சிக்கலை கொண்டு வந்து நான் ஐம்பத்தேழு கலவரத்தை பீஸ் கமிட்டி என்ன நடந்துச்சுன்னு ஒரு படமாக எடுக்க போகிறேன், அந்த படத்துக்கு பிறகு இந்த ரெண்டு சமூகமே வந்து ஒற்றுமையாக வந்துடும் சொல்லி சொல்லி ஆனால் ஒற்றுமையாக இது மாதிரி பொதுத்தலங்களில் சண்டை போடாத சமூகங்களை சண்டை போட தூண்டியதின் முதல் பங்கு சௌத்ரின்ற நபர். ஒரு மைக்கை கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா பேசவும் தெரியலை, ஒன்றும் தெரியலை, உளறிக்கிட்டு நம்ம அதை பற்றி எவ்வளோ சொல்கிறோன்னு தெரில. இதை பேசுறதுக்கான தகுதி சௌத்ரிக்கு இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். வேறு யார் வேணாலும் அவர்கள் வந்து கண்டிக்கலாம், அந்த செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து கண்டிக்கலாம், கண்டனம் கூட எழுப்பலாம். ஆனால் இதற்கு மூல காரணம், முதல் காரணம் சௌத்ரின்ற அந்த நபர் தான். முத இவரை வந்து ஆரம்பத்திலேயே இந்த காவல்துறை கைது செய்யப்பட்டிருந்ததானால் இவ்வளோ சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு வழி என்ன அப்படின்றத வந்து உங்களுக்கு உணர்த்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் அண்ணன் செந்தில் மள்ளர் வந்து. ஏன்னா ஒரு சமூகம் இறைந்த தலைவர்களை கடவுளாக வழிபடக்கூடிய அந்த மக்கள் மத்தியில் அந்த தலைவரை சிறுமைப்படுத்தினாலோ கொச்சைப்படுத்தினாலோ அவங்களோட வலி வேதனை எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து எனக்கு என்ன வலிக்குது அப்படின்றத நீ தெரிஞ்சுக்க அப்படின்னு அப்படி தான் நான் பார்க்குறேன். என்னை பொறுத்தளவு இன்றைக்கி வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து சொல்லிட்டாங்களே அப்படின்னு இவ்வளோ பேர் வந்து கொந்தளிக்கிறீங்க, கண்டன குரல் எழுப்புறீங்க, அது மாற்று கருத்து கிடையாது. ஏனால் யாராக இருந்தாலும் அவர்கள் சமூகம் சார்ந்த தலைவர்களையோ அவங்க நேசிக்கக்கூடிய நபர்களையோ அதுவும் இறந்த தலைவர்களை பற்றி பேசும்போது யாருக்காக இருந்தாலும் அந்த கோபங்கள் வருவது இயல்பு தான், மாற்று கருத்தே கிடையாது. இதில் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இதே வழி தானே வந்து ஐயா இமானுவேல் சேகரனார் பற்றி தொடர்ந்து இந்த சௌத்ரின்ற நபர் பொதுத்தலங்களில் தொடர்ந்து அவதூறு பேசுவதும் அவரை பற்றி சிறுமைப்படுத்தி எழுதுவதும் பல கேள்விகளை அவர் மீது வந்து தொடுப்பதும் இப்படித்தானே இந்த சமூகத்திற்கு வலியும் வேதனை இருந்திருக்கும் அப்படின்றத அந்த சமூகத்தை சார்ந்த சகோதரர் வந்து உணருங்க. இன்றைக்கி உங்களோட ஐயாவை சொல்லிட்டாருன்னு இவ்வளோ தூரம் கொதியக்கூடிய ரத்தம் ஏன் அன்னைக்கு ஐயா இமானுவேல் சேகரனார் பற்றி பேசும்போது இது தேவையில்லாத பிரச்சனை, இந்த மாதிரி நீ பேசுனா அவங்க சமூகத்துலேருந்து எதிர்த்தரப்புலேருந்து யாராவது பேசுவாங்க, இது தேவையில்லாத பிரச்சனைன்னு அன்னைக்கே கண்டித்திருந்தால் இன்னைக்கு இவ்வளோ தூரத்துக்கான சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. தமிழனவேந்தர் அண்ணன் ஜான் பாண்டியன் இருந்து டாக்டர் கிருஷ்ணசாமியில் இருந்து இன்னும் எங்கள் சமூகத்தில் இருக்கிற ஏனைய தலைவர்கள் இதுவரைக்கும் என்றாவது ஒரு நாள் பொது மேடைகள்லேயோ இல்லை பொது இடங்கள்லேயோ ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து குறை சொல்லியிருக்காங்களா? நீங்கள் கொஞ்சம் சில விஷயங்களை உள்வாங்கிக்கணும். ஏன்னா இன்றைக்கி என்னால் பேச முடியலை. ஏன்னா உடல்நிலை வந்து ரொம்ப சரி, ரெண்டு நாளே சரியில்லை. ஏன்னா சின்ன உடம்புல தொடர்ந்து நாலு நாளாக இங்கே கிடந்ததில் ஒன்றும் பண்ண முடியலை. அலைச்சல் தண்ணி மாற்றி கொடுத்ததுனால ஒன்றும் இன்றைக்கி இல்லை. காலைல பதினோரு மணிக்கு படுத்து நான்கு மணிக்கு தான் எந்திரிச்சேன். நிறைய ஃபோன் கால் வந்திருக்குது. மனைவி தான் அந்த ஃபோனெல்லாம் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த சூழலையும் இந்த கருத்தை நான் பதிவு செய்கிறேன் அப்படின்னா முதல்ல அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து புரிஞ்சுக்கங்க. ஏன்னா உண்மையிலே நான் அந்த சமூகத்தை நான் ஒரு சில விஷயங்களை நான் பாராட்டுறேன். பழைய மறவர் சமூகமாக இருந்தால் இன்றைக்கி நடக்கக்கூடிய நிலவரங்கள் வேறு. வன்முறையில் ஈடுபட்டிருப்பாங்க, நிறையா விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் அது இல்லாமல் இன்றைக்கி சட்ட ரீதியாக சில விஷயங்களை எடுக்கிறாங்க. சட்ட ரீதியாக சில விஷயங்கள் எடுக்கிறாங்க. நம்ம போகிறத விட தனிப்பட்ட முறையில் சைலண்ட்டாக சில வேலைகள் வந்து அண்ணன் செந்தில் மல்லரோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குதா என்னன்றதை எங்களுக்கு தெரியலை. நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அப்பேற்பட்ட நடத்த ந நிகழ்த்துறதுக்குன்னு ஒரு தனி நபர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. இது நம்ம ஒரு புறம், அப்புறம் பார்ப்போம். அதான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, யாருக்குமே அவரவர்கள் தலைவர்கள் அவர்களுக்கு வசதி தான். இன்றைக்கி எங்கள் சமூகத்தில் ஐயா இமானுவேல் சேகரனாரை வந்து நாங்கள் கடவுளாக போற்றுறோம், அவரை நாங்கள் வழிபடுறோம், அவரோட கொள்கைகளை நாங்கள் பின்பற்றுறோம். அப்பேற்பட்ட தலைவரை தொடர்ந்து சௌத்ரின்ற நபர் பொதுத்தலங்களில் பேசும்போதும் மேலூரில் சட்ட பாதுகாப்பு மையம்னு ஒரு கூட்டம் நடக்குது. அங்கே எதற்காண்டி கூட்டம் நடக்குது? அந்த கூட்டம் அந்த இளைஞர்களை, பாதிக்கப்பட்ட இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும், அவங்களுக்கான பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. நம்ம இளைஞர் மீது வந்து பல வழக்கில் வந்து காவல்துறை புனையுது, அவங்கள வெளியில் எடுக்கணுங்கிறக்காண்டி தானே அந்த மேலூரில் அந்த கூட்டம் நடந்தது. ஆனால் அந்த காணொலி எல்லாமே வந்து தம்பி ஆறுமுகம் விவரமாக அந்த பிரச்சனை வந்தோடனே எல்லாத்தையும் நீக்கிட்டாப்புல, அந்தந்த விஷயத்தை கட் பண்ணுமோ அதை கட் பண்ணிட்டாப்புல. எல்லா வீடியோ நம்ம போய் பார்த்துட்டோம். பார்க்கும்போது அதில் ஒன்றுமே அவங்க பேசணும் எதுவுமே இல்லை. இப்படி இருக்கிற ஆள் எதற்கு அந்த வீடியோ வந்து அன்றைக்கி பெருமைக்காண்டி வந்து தம்பி ஆறுமுகம் போட்டாருன்னு எனக்கு தெரில. மேலூர் நடத்துகிற கூட்டத்தில் அவர் சொல்கிறாரு, நாங்கள் இமானுவேல் சார் பற்றி தகவல் உரிமை சட்டத்தில் போட்டோம், எதுவுமே இல்லை, அது இதுன்னு பேசுகிறார். இதை ஆய்வு பண்ணுறதுக்கான உங்களுக்கான வேலை என்ன? தமிழ் மொழி பேசக்கூடிய தமிழர்களாக இருக்கட்டும், பிறமொழிக்கு பேசக்கூடிய மற்றவர்களாக இருக்கட்டும், யாருமே ஐயா இமானுவேல் சேகரனாரை பற்றி ஒரு கேள்விகளோடு எழுப்பாத போது, குறிப்பாக மறவர் சமூகத்தை சார்ந்த சகோதரர்கள் மட்டும் ஏன் ஐயா தியாகி இமானுவேல் சேகரனாரை பற்றி கேள்வி எழுப்பணும், வழக்கில் தொடரணும்? பொதுநல வழக்கு எவ்வளோ போட வேண்டியது இருக்குது, போடலாமே. ஆ சாலைக்கு இடையூற எத்தனையோ சிலைகள் இருக்குது. இதே மாதிரி நாங்களும் பொதுநல வழக்கு போடுறோம் போட்டிருந்தா இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளுமா? ஆ இதில் எனக்கு என்ன மிகப்பெரிய ஒரு வருத்தம் அப்படின்னா, இன்றைக்கி அந்த சமூகத்தை சார்ந்த அண்ணன் கதிரவன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை அண்ணன் சுரேஷ் தேவராக இருக்கட்டும், இல்லை சரவண தேவராக இருக்கட்டும், அண்ணன் திருமாரஞ்சியாக இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற பேர் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், மகாராஜன் அண்ணா இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற பேர் இருக்கீங்க. ஆரம்ப காலகட்டங்கள்லேயே இதை வந்து தம்பி நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் பேசுகிற விஷயம் இது, நாளைக்கு வந்து நம்ம சமூக தலைவர்கள் வந்து இந்த மாதிரி பேசிட்டாருன்னா அது வந்து நல்லது இல்லாமல் போயிடும் அப்படின்னாலும் அன்றைக்கே ஏன் கண்டிக்க தவறு நீங்கள்? ஆ அப்போ வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ உங்களை பற்றியோ உங்கள் சமூகத்தை சார்ந்த தலைவரை பற்றியோ பேசும்போது இவ்வளோ தூரம் மனசு வலிக்குது. அவருக்கு எதிராக இத்தனை போராட்டங்கள், இத்தனை ஆர்ப்பாட்டங்கள், இத்தனை கண்டக்குரல்கள், இதிலும் தரைக்குறைவான வார்த்தைகள் இப்படி இருக்குல்ல. எங்கள் சமூகத்தில் யாராவது தரைக்குறைவான வார்த்தையில் எங்கனையாவது பேசியது உண்டா? நாங்கள் தான் கண்டனம் தெரிவித்தோம்.
யாருக்கு? சௌத்ரிக்காக இருக்கட்டும், அண்ணன் இசக்கிராஜா இருக்கட்டும், இல்லை நவமணி அப்பாவுக்காக இருக்கட்டும், முருகன்ஜிக்காக இருக்கட்டும். முருகன்ஜி அண்ணன் கூட வந்து பார்த்தீங்கன்னா வயசில் முதியவர் என்ற நாகரிகமான முறையில் தான் கண்டன குரல் இருந்தது. ஆ முன்ன சங்கிலி பேசும்போதெல்லாம் கடுமையான வார்த்தையில் நான்லாம் பேசினேன். அப்போ தொடர்ந்து ஏன் உங்களுக்கு வந்து இந்த சமூகத்தின் மீதா இல்லை ஐயா இம்மானுவேல் சேகரன் மீது ஏன் உங்களுக்கு இந்த வன்மம்? இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா சமூகங்களும் கடந்து மறந்து இணக்கமாக ஒரு சில இடங்களில் தனிப்பட்ட பிரச்சனையாகவும் நடக்குது, தொழில் பிரச்சனை நடக்குது, பெண்கள் சம்பந்தமான விஷயம் நடக்குது, இன்னும் கஞ்சா விஷயமான நடக்குது, மது பிரச்சனையால் நடக்குது, இது நிறையா விஷயங்கள் நடக்குது. மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு தலைவர்களை பற்றி பேசும்போது அதற்கு எதிர்வினை வரத்தனை செய்யும். இதை எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. இப்போ என்ன செய்வாங்க, இதுக்கு வந்து தேச துரோக வழக்கு போடணும்னு சௌத்ரி சொல்கிறாரு. அப்போ ஓ மேலே என்ன நாங்கள் வழக்கு போடணும்? காவல்துறை அவர் மேலேயும் தேச துரோக வழக்கு போடட்டும், சௌத்ரி மேலேயும் வந்து தேச துரோக வழக்கு போடணும். ஆ வெட்டுப்பட்டு செத்தவனுக்கு அரசு விழா, அரசோட கொள்கை முறை என்னமோ யோக்கிய மாதிரி ஒரே ஒரு வார்த்தை சொன்னீங்க நீங்கள். என்ன அதாவது வந்து திராவிட மாடல் ஆட்சியை வந்து இவ்வளோ கீழ்த்தரமாக பேசுகிறான்னு. அதே உங்கள் கூட்டணி தானே போய் முதல்வரை க சந்திக்கிறது, கனிமொழி சந்திக்கிறது, ஒருத்தன் செஞ்சு தானே இருக்கீங்க. முதல்வர் ஒரு அரசு விழா அறிவிக்கிறார்ல, அரசு விழா அறிவிச்சோன்னு உன்னோட வக்கரை பற்றி உங்களோட சாதி வெறி எதில் காட்டுறது? ஆ ஒன்றுமில்லாத இருக்கலாம் அரசு விழா, வெட்டுப்பட்டு செத்தவருக்கு அரசு விழா, மணிமண்டபம், புலித்தேவனிகளுக்கு எல்லாம் ஒன்று கூடி வாங்க. ஆ உங்களை போன்ற ஒரு சில நபர் தூண்டியதின் விளைவு தான் இன்னைக்கு இவ்வளோ சிக்கல் வந்து முடியுது. செந்தில் மள்ளர் அவர் தூரம் பேசியிருக்காரு அப்படின்னா செந்தில் மல்லரை பற்றி தொடர்ந்து உங்களோட ஊடகங்களில் குறிப்பிட்ட ஊடகங்களில் பேசும்போது உங்களுக்கெல்லாம் எங்கே இருந்தீங்க? ஏன் நீங்கள் அதை வந்து கண்டிக்கலை? கருத்தில் ரீதியாக பேசலாம். இது வரைக்கும் நானும் தான் அண்ணன் இவருக்கு எசக்கிராஜ் அண்ணனுக்கு வந்து பதில் சொல்கிறேன் அப்படியே நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அவர் தொழிற்சான்னு சொல்லிகிட்டு இருக்கேனா, இல்லை வேறு எதுவும் இழிவுபடுத்தி பேசிகிட்டு இருக்கேனா? இல்லை இல்லை. கடைசியாக கரிகாலமலர் வந்து சேத்தூர் கூட்டத்தில் தான் பேசினார். ஏன்னா இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தினா அதுதான். ஏன்னா வினைக்கு எதிர்வினை வரத்தான் செய்யும். ஒருத்தர் எப்படி நம்ம பேசுகிறோமோ அப்படித்தான் இருக்குது. இருக்கக்கூடிய தமிழ் குடிகளுக்குள்ளே பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இது நடந்து முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டும், சரிங்களா? இனிமேல் பொதுத்தலங்களில் எங்கள் சமூகத்தை பற்றியும் பல கேள்விகள் நீங்கள் இப்போ கருத்தில் ரீதியாக வரலாற்று ரீதியாக நீங்கள் வாங்க, அதுக்கு நாங்கள் தயார் நிலையில் தான் இருக்கிறோம். பதில் சொல்கிறதுக்கு நாங்கள் தயார் நிலையில் தான் இருக்கிறோம், சரிங்களா? ஆனால் தலைவர்களை பற்றி ஒருபோதுமே வந்து தவறெல்லாம் பேசக்கூடாது. பொதுத்தலங்களில் வேணாம், எதுவாக இருந்தாலும் நேரடியாக. எசக்கிராஜா அண்ணனை பல முறை வந்து க அண்ணன் கரிகால மள்ளர் வந்து நேரில் விவாதிக்க கூப்பிட்டார்ல, ஏன் வரல? ஏன் சௌத்ரி வர வேண்டியதானே, தம்பி ஆறுமுகம் வர வேண்டியதானே? ஆ ஆவணங்களை உட்காந்து தனிப்பட்ட முறையில் பேசுங்க, ரெண்டு சேனல் நேரலைப்படுத்துவோம். ஆ அதை விட்டு பொதுத்தளத்தில் தொடர்ந்து பதிவு செஞ்சு பதிவு செஞ்சு இன்னைக்கு எங்கே போய் நிற்கிது?
இதை எல்லாருமே உணரணும். அதாவது இந்த அட்வைஸுங்கிறது வந்து இந்த கருத்துங்கிறது வந்து என்னோட உங்களோட சமூகத்துக்கு மட்டும் சொல்ல, என் சமூகத்தும் சொல்கிறேன், என் சமூகமாக இருக்கட்டும் உங்கள் சமூகமாக இருக்கட்டும், யார் ஒருவர் வன்முறைகளை உணர்வுகளை தூண்டி விட்டு அதில் ஆதாயம் தேட நினைக்கிறார்களோ அவர்கள் பின்னாடி யாரும் செல்லாதீங்க. அது யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி. ஏன்னா பல வழக்கில் வாங்க விட்டுட்டு அவங்க போயிடுவாங்க, வழக்கை பார்த்துக்கோ அப்படின்னு. கோர்ட்டுக்கும் இதுக்கும் அலைஞ்சிட்டு தர நீங்கள் தான். உங்களால் அவங்க தான் வந்து பொருளாதாரத்தை வளர்த்துக்கிறாங்களே தவிர்த்து வந்து நீங்கள் வளர முடியலை. நீங்கள் அடுத்த ஆளுக்கு கொடி பிடிச்சிக்கிட்டும் கோஷம் போட்டுக்கிட்டும் ஏமாந்து போய் நிற்கிறீங்க. வா ரோட்டில் இறங்கி போராட்டம் பண்ணுவோம். ரோட்டில் இறங்கி போராட்டம் பண்ணால் வழக்கில் சந்திக்கிறது யார்? ஆ நிறைய இடங்கள் உங்களுக்கே தெரியும், பல பேர் மீது வந்து வழக்கு இழுத்து விட்டு இன்றைக்கி அவங்க சு சொகுசாக இருக்கிறாங்க. அதனால் நான் எல்லாத்துக்குமே சொல்கிறேன், தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் உங்களோட சமூக உணர்வையும் சாதி உணர்வையும் யார் தூண்டுறாங்களோ அவர்கள் பின்னாடி தயவு செஞ்சு போகாதீங்க. இளைஞர்கள் உங்களோட வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. இன்றைக்கி எத்தனையோ இளைஞர்கள் வந்து எல்லா சமூகத்திலையும் படிக்க தொடங்கிட்டாங்க. இன்னும் எல்லா துறையிலும் இந்த சாதிய வன்மம் கொண்டவங்க, சாதிய வெறி கொண்டவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. அது எல்லா சமூகத்திலையும் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா அந்த வன்மத்தை கலைங்க, சரிங்களா? இன்றைக்கி நம்ம வந்து தமிழ் குடிகளுக்குள்ளே இவ்வளோ சண்டை விட்டுட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வடக்கே வந்து அதிகமாக உள்ளே வந்துட்டு இருக்கான், ரயில்வே துறையில் வடக்கன் வந்துட்டு இருக்கான். ஏன்னா இன்றைக்கி கொத்தனால நடுறது முதற்கொண்டு இன்றைக்கி வடக்கன்ஸ் வந்து அதிகமாக உள்ளே வரக்கூடிய சூழல் ஏற்பட்டுருச்சு. நம்ம மாற்றி மாற்றி இந்த மாதிரி போட்டுக்கிட்டு நாளைக்கு ஈழத்தில் நடந்த நிலை தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதனால் வந்து இருக்கக்கூடிய எல்லாமே வந்து மனிதர்கள் தான், சரிங்களா? யார் யாரெல்லாம் என்ன நான் நான் என் சாதி மட்டும்தான் முக்கியம், எனக்கு என் சாதி தான் முக்கியம், என் சாதி வெறி தான் எனக்கு முக்கியம்னு நினைக்கிற ஆள், உன் சாதிக்காரன் விளைய வைக்கிற அரிசியத்தை நீந்திங்கணும், உன் கா உன் சாதிக்காரன் விளைவிக்கக்கூடிய காய்கறித்தை நீ பயன்படுத்தணும், உன் சாதிக்காரன் உபயோகப்படுத்தக்கூடிய சட்டையை தான் நீ போடணும், உன் சாதிக்காரன் பயன்படுத்தக்கூடிய காரு எதுவாக இருந்தாலும் நீ அப்படி தான் பயன்படுத்தணும். அப்போனா தான் நீ உண்மையிலேயே அதே சாதியை சொல்வதற்கு நீ பெருமை கூடியவன். தன்னை வளர்த்து கொள்வதற்காக பிற இளைஞர்களோட உணர்வை யாராக இருந்தாலும் எந்த சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் தூண்டக்கூடாது என்பதுதான் என்னோட ஒரு வேண்டுகோளாக நான் அதை வச்சுக்கிறேன். அதனால் வந்து சௌத்ரி போன்ற நபர்களை இந்த காவல்துறை கைது செய்தால் இது போன்ற சமூக வலைத்தளங்களில் சமூகம் சம்பந்தமான சாதிய மோதல்கள் வராது. ஏன்னா இதற்கு முன்னாடி அதாவது சௌத்ரி அண்ணன் இசக்கி ராஜா வருகைக்கு பிறகு தான் இந்த மாதிரியான சிக்கல் வந்து தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே காவல்துறை முன்ன சொன்ன மாதிரி முத இது இரு த தரப்பிலையும் வந்து கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தையை நடத்தணுன்றதை மீண்டும் இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிட்டு மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.